திமுக ஆட்சியை அகற்ற அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் பாஜக தெற்கு மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் இன்று கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்பது பாஜகவின் முக்கிய குறிக்கோள் என தெரிவித்தார். தற்போதைய திமுக ஆட்சியை அகற்ற அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்றும், ஒன்று சேர்ந்தால் மட்டுமே திமுக ஆட்சியை வீழ்த்த முடியும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும்னு நினைக்கிறோம். அதுலேயும் என்னுடைய தனிப்பட்ட முறையில் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும்னு சொன்னால் எல்லோரும் ஒன்று சேரணும்ட்டு நான் எல்லா நேரங்களிலும் பேசுகிறேன். ஒரு இடத்துலையாவது நான் யாரும் வேண்டாம்னு சொன்னதே கிடையாது. எல்லா காலத்திலும் எல்லா பேட்டியும் என்னுடைய பேட்டி எல்லா பேட்டியும் எடுத்து பார்த்தா எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும்.